300 ரூபா.
1300 ரூபாய் மட்டும்தான். ரோஸ் கோல்டு ஃபினிஷிங் ஏங்கன்னா இதெல்லாமே சாம்பிளுக்காக எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாக்கா, இது சாம்பிள் தான் வச்சிருக்கேக்கா. 50 ரூபா ஓடுது, 130 ரூபா ஓடுது, 150 ரூபா வரையும் ஓடிட்டு இருக்கு. ஆனால் நம்ம கிட்ட ரேட்டு பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு ரேட்லேருந்து 33 ரூபா டிஸ்கவுண்ட். சேதாரம் முற்றிலும் இலவசம்.
ஆமாம், இது வந்து என்னென்ன நகைகளுக்கு இதாகும்?
நீங்க சொல்றீங்க.
நம்ம கிட்ட இப்போ வந்து 92லையும் வந்திருக்குது.
கொலுசு வெறும்
நார்மல், நம்ம நார்மல் ஆக்சுவல் நார்மல் சில்வர்லையும் கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இல்லை, நான் 92.5ல தான் பார்க்க போகிறோம்.
வரும் இருக்கு. ரோஸ் கோல்டு வந்திருக்கு. அதுவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 92.5 சில்வர்லேயும் உங்களுக்கு வந்திருக்கு. இருக்கு போல போயிருக்கா.
பார்த்தலாம்ண்ணா, சொல்றதை விட காமிக்கிறதே பெட்டர்.
ஆமா ஆமா,
ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 92.5 சில்வர் ரோஸ் கோல்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பக்கா பேக்கிங்கில் சூப்பராக வச்சிருக்கு.
92.5 2 சில்வருக்கா.
இது கொலுசாண்ணா?
அது கொலுசு கொலுசுங்க அதாக்கா.
வாவ், ரொம்ப நல்லா இருக்கு. வெறும் 1300 ரூபா தான்.
ஆமாக்கா,
செமையாக இருக்குது, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கொலுசு தான். இதுவும் 92.5 92.5 சில்வர்லேயே கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாக்கா,
இன்னும் நான் இதில் எல்லாம் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாக்கா.
ஆனால் இதெல்லாம் இயரிங்ஸ் 350 மட்டும் தான். 300க்கு ஜிமிக்கி, சரிங்களா? டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலுசு இன்னைக்கு ரேட்லேருந்து உங்களுக்கு 30 ரூபா இதில் டிஸ்கவுண்ட் ஆகும். அதை விட கூலி இல்லை, சேதாரம் இல்லை.
சைக்கிள் சேதாரம் Gift இருக்கு, மறக்காம.
ஆமாம். ஆனால் அந்த Gift கொஞ்சம் காமிச்சிருக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறேன். செம. இங்கே பாருங்க, எல்லாமே திருமண கல்யாணத்துக்கான கொலுசு வச்சுங்கண்ணா. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. கை வச்சு காமிக்கிறேன் பாருங்க. அந்த வெள்ளி வந்து அப்படி
5 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்கா. சைக்கிள் சேதாரம் இல்லை. நீங்க எடுக்கிற பொருளுக்கு இதுக்கும் Gift இருக்கு.
2000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து உங்களுக்கு 17 கிராம் நினைக்கிறேன்.
ஆமா,
0.5. அது உங்களுக்கு கலரெல்லாம் அப்படிங்கண்ணா போயிருமாங்க.
மற்ற எந்த ஐட்டம் வந்தாலும் ரீவேல்யூ இல்லை. ஆனா வெள்ளிக்கு கோல்டுக்கும் ரீவேல்யூ இருக்கு. சப்ஸ்கிரைப்புக்காகவே இல்ல கிராம் ரேட் இருக்கா.
இது எப்படிங்கண்ணா பீஸ் ரேட்டா கிராம் ரேட்டாண்ணா?
1500 ரூபாயில இருக்குதுங்கக்கா.
2500 ரூபாலேருந்து நெக்லஸ் பார்க்கலாம் கொடுக்குற மாதிரி.
பாருங்க.
92.5 சில்வர்க்கா.
ஆமாம், நீங்கள் நம்ம கிட்ட வாங்குற ரேட்டை விட சாரி அவங்க கிட்ட வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணிட்டு கூட எஸ்பி சரவணா ஜுவல்லரிக்கு மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்லேயே கொடுத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கில் வந்துருக்குல கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்மையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கலச சொம்பு. இது இன்னைக்கு போர்டு ரேட்லேருந்து 20 ரூபா கம்மியாகவும் கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரியான நீங்கள் ஒரு 5000 10,000க்கு மேலலாம் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் சைஸ் வரையும் வச்சிருக்காங்க இல்லையா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கான ஒரு Gift. சரிங்க. ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். வெள்ளிக்கணை தனிக்கடை கோயம்புத்தூரில் சூப்பராக கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ரெகுலராகவே நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம இங்கே வந்திருக்கக்கூடிய ஷாப் எல்லாராலும் கெஸ் பண்ண முடிஞ்சிருக்கும். ரெகுலர் நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்காக இன்ட்ரொடக்ஷன் ஒன்று கொடுத்துடலாம். நம்ம கோயம்புத்தூரில் எஸ்பி சரவணா ஜுவல்லரி, நீங்கள் மேலே போர்டு பார்த்துக்கோங்க. எஸ்பி சரவணா ஜுவல்லரி வெள்ளிக்கிழமை மட்டுமே தனி கடைங்க. ஆல் டைப் ஆஃப் வெள்ளி நீங்கள் பார்க்க முடியும், நகைகள் பார்க்க முடியும். எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நம்ம சேனலுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். உள்ளே போயிட்டு நம்ம ரூட் பார்த்துடலாம், அண்ணா கிட்ட என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷல் டெடிகேட் வீடியோங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அண்ணா. அதனால் வந்து வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அக்கா வணக்கம்.
நான் வெளியிலே இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சூப்பர்க்கா.
சொல்லுங்கண்ணா, நம்ம ஷாப் பற்றி எனக்கு தெரியும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும்.
ஆமாக்கா. ஆமாக்கா.
புதுசாக பார்க்க சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே ஓகே.
நம்ம கோயம்புத்தூரில் வெள்ளிக்கென ஒரு தனிக்கடை நம்மளோட தான் ஸ்பெஷல்.
அது ஹோல்சேல் கடை,
ஆமாம், முழுக்க முழுக்க ஹோல்சேலில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ லொக்கேஷன் சொல்லிடலாமாண்ணா?
ஆன்லைன் பர்ச்சேஸ். ஓகே அக்கா, நம்ம லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் சரிங்களா? மெயினாக வந்து எந்த ஊருன்னு கேட்குறீங்க, அதனால வந்து மெயின் வந்து கோயம்புத்தூர் சரிங்களா?
ஆமாம், கேட்குறீங்க. ஆமாம் ஆமாம்.
கோயம்புத்தூரில் மெயின் ஜங்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் தான். இப்போ டவுன் ஹால்லேருந்து நம்ம லொக்கேஷன் சொல்லிடலாமா?
அக்கா டவுனில் வந்து ஒப்பணக்கார வீதி வந்துடுறோம்.
ஆமாம், எல்லாருக்கும் தெரியும்.
ஒப்பணக்கார பார்த்துட்டிங்கன்னா
SPB silk, Saravana store, Dhanush jewellery, அந்த ரோட்லேயே.
அதே லைன் வந்துட்டிங்கன்னா கடைசியில் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸுங்க.
ஆமாம்,
அதை தாண்டிங்கன்னா 4 கார்னர் பிரியும்.
இப்போ நம்ம வீடியோ லொக்கேஷன் காமிச்சிடலாங்கண்ணா.
காமிச்சாச்சுங்களா? நம்ம வீடியோவில்
அரோமா பேக்கரி, இப்போ அரோமா பேக்கரி, அதாவது அந்த ரோட்லேயே அரோமா பேக்கரி வரும், ரைட்டில் சரிங்களா, லெஃப்டில் வரும். அந்த அரோமா பேக்கரி கட்லேயே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு லாங், ஆமாம், ஒரு லாங்காக வரும்.
ஒரு 50 பில்டிங் தள்ளி வந்துட்டீங்க
நீங்கள் பக்கத்துலேயே வந்துட்டு இன்னும் காணமே நினச்சிடக்கூடாது இல்லையா?
நினைக்கிறேன்னா பக்கம் தான், பக்கம் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். ஃபஸ்ட் தடவை வரப்போது உங்களுக்கு தூரமாக தெரியும்.
தூரமாக தெரியும்.
செகண்ட் தடவை வந்துன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடுவீங்க நீங்களா.
ஆமாம், அந்த அரோமா பேக்கரியிலேருந்து ஒரு 50 பில்டிங் சரிங்களா, கணக்கு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
அதில் உள்ளே வந்துட்டே இருந்தீங்கன்னா ஐயாசாமி கோவில் உங்களுக்கு காமிச்சு வியூ ஆகிட்டு இருக்கும். ஐயாசாமி கோவில் அந்த இடத்துலயே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. டூ வீலரில் வரீங்கனாலும்.
பண்ணிருங்க. மெயின் ரோட்லேயே கடை
ஆமாம், மெயின் ரோடு அது பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கடை வந்து லொக்கேட்.
கடை தான். நீங்கள் சந்துக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், ரோட்டு மேலேயே கடை இருக்குது.
ஆமாம், இதுதான் நம்ம ஷாப்பு.
நீங்கள் ஆமாம்
முழுக்க முழுக்க வெள்ளிக்கண தனிக்கடை. இன்னைக்கு தீபாவளி ஆஃபர் தான் வந்து பார்க்க போகிறோம். அண்ணா, இப்போ நம்ம ஆஃபர் சொல்லிடலாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
அக்கா, முழுக்க முழுக்க. ஆமாம், இந்த தடவை ஆஃபர் பார்த்துட்டிங்கனாக்கா நம்ம ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஆஃபர் போடுறோம்.
ஆ,
இந்த தடவை வந்து நான் உங்களுக்கு என்னதான் வெள்ளி ரேட்டு மடமடமடன்னு ஜாஸ்தியானாலும் நம்ம அப்போவும் நமக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் இருக்குது. வெள்ளிக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்க போகிறீங்க. புது புது கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. அப்படியே பட்டாசு ஆஃபர் தான்.
ஆமாம் ஆமாம், இந்த தடவை பட்டாசு ஆஃபர் தான், அதையும் காமிச்சிட்றோம்.
ஏங்கண்ணா,
அக்கா
பட்டாசுனா பட்டாசு ஆஃபர் நாங்கள் வாயில மட்டும் சொல்லலைங்க, பட்டாசே உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போகிறோம்
ஆமாம், அது போக வெள்ளிக்கும் டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது.
இருக்கு. இந்த வீடியோ முழுசாக பாருங்க, அப்போ தான் நாங்கள் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கோம் உங்களுக்கு தெரியும். அதையும் மறக்காம அக்கா சேனல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக
யூடியூப் அண்ட் இன்ஸ்டா ரெகுலராக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். மந்த்லி ஒன்ஸ் எஸ்பி சரவணா ஜுவல்லரியோட அப்டேட் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொலுசு பார்த்துடலாங்கண்ணா.
கண்டிப்பாக்கா.
கொலுசுக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போகிறீங்க?
அக்கா கொலுசு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ரேட்லேருந்து என்னதான் ரேட்டு ஜாஸ்தியானாலும் 140 ரூபா ஓடுது, 130 ரூபா ஓடுது, 150 ரூபா வரையும் ஓடிட்டு இருக்கு.
ஆ
ஆனால் நம்மகிட்ட ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு ரேட்லேருந்து 33 ரூபா டிஸ்கவுண்ட்.
33 ரூபா டிஸ்கவுண்ட்டு.
ஆமாம், ஒரு கிராம் எடுத்துட்டிங்கன்னா என்னதான் ரேட்டு ஜாஸ்தியானாலும், கவர்மெண்ட் ரேட்டு என்ன ஜாஸ்தியானாலும் அந்த ரேட்லேருந்து நம்ம 33 ரூபா டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். செய்கூலி சேதாரம் முற்றிலும் இலவசம்.
ஆமாம், இது வந்து என்னென்ன நகைகளுக்கு இதாகும்ண்ணா?
அக்கா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொலுசு, அருணா, மெட்டி அதில் வருங்க.
கொலுசு. ம் ம்
அப்புறம் இதில் செயின் எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் தரோம். 20 ரூபா இன்னைக்கு ரேட்லேருந்து 20 ரூபா தரோம்.
20% 20 ரூபா. செயின் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன fancy chain, all type of chain எது எடுத்தாலுமே 20 ரூபா உங்களுக்கு இன்னைக்கு போர்டு ரேட்லேருந்து டிஸ்கவுண்ட் ஆயிரும்.
இன்னொரு ஸ்பெஷல்னா
இன்னொரு அதை நீங்கள் சொல்கிறீங்க.
நம்மக்கிட்ட இப்போ வந்து 92லேயும் வந்திருக்குது.
கொலுசு வெறும்
நார்மல், நம்ம நார்மல் ஆக்சுவல் நார்மல் சில்வர்லேயும் கலெக்ஷன்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் 92.5 சில்வரே பார்த்தீங்கன்னா கொலுசு வெறும் 1300 ரூபாய் மட்டும்தான்.
மட்டுமே, சைக்கிளி சேதாரம் இல்லை.
ஆமாம், மெட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சொல்லுங்க, மெட்டி என்னண்ணா?
மெட்டின் பார்த்தா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா பக்கம் டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துடும்.
இல்லைண்ணா 92.5ல தானே பார்க்க போகிறோம்.
இருக்கு ரோஸ் கோல்டு வந்திருக்கு.
ஆ
அதுவும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 92.5 சில்வர்லேயே உங்களுக்கு வந்திருக்கு. அது பெஸ்ட்டாக இருக்குது.
சரிங்கண்ணா, ஒன்று வேணா பார்த்துடலாம்ண்ணா.
போகலாம், போயிடலக்கா.
சொல்கிறத விட காமிக்கிறதே பெட்டர்.
ஆமாம் ஆமாம்
ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றா வந்து பார்க்க போகிறது மெட்டி தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 92.5 சில்வரு ரோஸ் கோல்டில் கொடுத்துருக்காங்க. செம்ம. ஆனால் இதெல்லாம் வந்து ரோஸ் கோல்டு தானேங்கண்ணா?
ஆமாக்கா, ரோஸ் கோல்டு
இது வந்து பியூர் வெள்ளி நம்மளுக்கு 92.5ல கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய இருக்குது.
சீலோட வந்துருக்கு
ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக சில கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாவேங்க இதெல்லாமே தீபாவளிக்காக புது வரவில் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால்
அக்கா. பேபி பிரேஸ்லெட்டுக்கா வெறும் 3 கிராம் தான் அக்கா இருக்கு.
3 கிராம் தானண்ணா?
ஆமாக்கா, ஃபேன்சி பிரேஸ்லெட்டுங்கக்கா.
ஓகேங்கண்ணா, நல்லா இருக்கேண்ணா. வெறும் 3 கிராம் தான். இதில் டிசைன்ஸ் இருக்காங்கண்ணா?
ஆமாக்கா, 600 ரூபா அக்கா. டிசைன்ஸ் எல்லாம் இருக்குக்கா.
ஆ
இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்கள் நம்ம ஏடுக்காக பிரித்து வச்சுருக்குறோம்.
பிரித்து வச்சுருக்கோம்.
ஆமாம், 92.5
எல்லாமே ஃபுல்லாக பக்கா பேக்கிங்கில் சூப்பராக வச்சுருக்காங்கங்க. எல்லாமே ஹோல்சேல் தான். இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி இதெல்லாம் என்னென்ன ரேட்டு?
ஃபேன்சி பிரேஸ்லெட்டுங்க. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான்க்கா. எல்லாமே எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு
Wholesale rate. ஆனால் இதுக்கும் ஒரு கிராமுக்கு எவ்வளோண்ணா வருது?
அக்கா. இது கிராம் ரேட்டு பீஸ் ரேட்டு வருது.
அது ஃபீஸ் ரேட்டாங்கண்ணா?
ஆனால் நம்ம என்ன பண்ணால் டிசைன்ஸ் பார்த்துங்க.
ஆ டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்துருங்க.
ஆமாம், டேரெக்டாக வந்து பண்ணி கொடுத்துட்றேன்.
டேரெக்டாக வர்றவங்க கோயம்புத்தூர் இருக்கிறவங்க வந்துருங்க.
ஆமாக்கா, வெளியே விட நம்ம பெஸ்ட்டாக தான்க்கா இருக்கும்.
இதோட ஆமாம் ஆமாம். அண்ணா இதெல்லாம்
92 பாயிண்ட் சில்வருக்கா.
இது கொலுசாண்ணா?
அது கொலுசு கொலுசுங்க வெறும் 1300 ரூபா தாக்கா.
வாவ், ரொம்ப நல்லா இருக்கேண்ணா. வெறும் 1300 ரூபா தான்.
ஆமாக்கா,
செமையாக இருக்குது. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கொலுசு தான். இதுவும் 92.5 சில்வர் தான். அண்ணா இது ஒன்று மட்டும் எக்ஸாம்பிளுக்காக ஒரு வெயிட் போட்டுடலாமாண்ணா?
எடு பார்க்கலாம்க்கா.
இது ஒன்று மட்டும் வெயிட் போட்டு பார்த்தலாம். நீங்கள் போடுங்கண்ணா, அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஆ கொடுங்க
இதுவும் உங்களுக்கு வந்து வெள்ளி தாங்க. அதுவும் 92.5 வெள்ளி. எல்லாமே ஜோடி ஜோடியாக வச்சுருக்காங்க. இதில் கலெக்ஷன்ஸ் நிறையாவே வந்திருக்கு. சரிங்களா? பாருங்கள். அண்ணா எவ்வளோண்ணா வருது?
அக்கா. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 7 கிராம் தாக்கா.
7 கிராம் தான்.
ஆ
ஓகேண்ணா, எவ்வளோண்ணா வருது?
7 கிராம்
7 கிராம் தான். உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வருதுங்கிறத நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இது அண்ணா வந்து கால்குலேட் பண்ணிட்டாங்க. 1700. செம்மையாக இருக்குங்க உண்மையாவேங்க. உங்களுக்கு பியூர் வெள்ளியில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வெறும் 1300 ரூபாய் மட்டும்தான்.
300 ரூபா.
ரோஸ் கோல்டு ஃபினிஷிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. உண்மையாவேங்க 1300 ரூபாய்க்குலாம் நீங்கள் எங்கேயுமே கொலுசு வாங்க முடியாது. அப்படியே இங்கே வாங்கலேன், இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நிறைய இருக்குது போல். ஏங்கண்ணா இதெல்லாமே சாம்பிளுக்காக எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமாக்கா, இது சாம்பிள் தான் வச்சுருக்கேக்கா. நம்ம 50க்கு மேலே டிசைன்ஸு நம்மகிட்ட இருக்கு.
இதில் நீங்கள் எந்த கொலுசு எடுத்தாலும் 1300 ரூபா மட்டும்தான். இதில் வந்து 50க்கும் மேலே டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயே நீங்கள் எனக்கு ஆன்டிக் ஃபினிஷிங்கில் அதுவும் 92.5 சில்வர்லேயே வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் உங்களுக்கு சாம்பிளுக்காக கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன்.
50 ரூபா 50 ரூபா.
வேணுங்கிறது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
நைட்டு தட்டா, நைட்டு தட்டா.
சரிங்களா?
பாருங்க, கொலுசுல இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சச்சின் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாக்கா.
என்னண்ணா இந்த தடவை எல்லாம் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க?
அக்கா எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காகவே புதுசு புதுசு கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆனால் 92.5 ஒரு கிராம் என்னென்ன ரேட் வருது?
இன்னைக்கு ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 200 ரூவா 220 ரூபாய்க்கு வரும்.
அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் இருக்கும்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். இது மட்டும் இல்லைங்க,
ஆனால் மொத்தமாக எடுத்துட்டாவே உங்களுக்கு 1300 ரூவா தான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
சரிங்கண்ணா. பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி மூக்குத்தி மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாக்கா.
ஆனால் இதெல்லாம் இயரிங்ஸு 350 மட்டும்தான். இது பாருங்க, 500க்கு ஜிமிக்கி. சரிங்களா? இது வந்து அங்கேயே ரேட் மென்ஷன் ஆயிரும். இல்லை ஆன்டிக்கில் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு எல்லாமே 92.5 சில்வர் தாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் எஸ்பி சரவணா ஜுவல்லரியிலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இது வந்து 400, இது 300. ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இந்த ஜிம்கா எது எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 மட்டும்தான். அழகான டிசைன்ஸ், வெரைட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சான்ஸ்லெஸ்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டி வெரைட்டிஸ் தான். சரிங்களா? நான் உங்களுக்கு ஆல்ரெடி இதெல்லாம் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபேன்சியான உங்களுக்கு ட்ரெண்டிங் செயின் இந்த மாதிரி ரோஸ் கோல்டில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 கிராம் மட்டும்தாங்க. இதுலேயே வெயிட் மென்ஷன் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. இன்ஃபினிட்டி இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் போட்டது நிறைய பேர் லைக் பண்ணுறாங்கண்ணா.
ஆமாக்கா, பிரேஸ்லெட்லாம் வந்திருக்கு பாருங்க, அதுலேயே போட்டிருக்கேன்.
ஓ, இதுலேயே பிரேஸ்லெட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ரோஸ் கோல்டு. ஆமாக்கா, உங்கள் கையில் வச்சு காமிச்சு விடுங்க.
செம. இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலேஜ் பிள்ளைங்களாம் இதை தான் லைக் பண்ணுறாங்க. என்னென்னா
அக்கா ஒரு நாளைக்கு இப்போ 5 ஒரு 10 பீஸ் பக்கம் போயிட்டு இருக்குக்கா.
10 பீஸ் போகுது. ஏன்னா இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இதெல்லாமே 92.5 சில்வர் தான்.
ஆமாக்கா.
இதில் ரேட்டு எக்ஸாக்ட் ப்ரைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ஹோல்சேலில் என்னால் சாம்பிளுக்காக நான் சில கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா இருக்குது பாருங்கள். இன்னும் கொலுசு வெரைட்டிஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்துடலாமாங்கண்ணா? ஆனால் இதெல்லாம் மூக்குத்தியாங்கண்ணா?
ஆமாக்கா.
ஓ, இது பாருங்க மூக்குத்தி. இதெல்லாம் என்னென்ன வருதும் ப்ரைஸும்?
அக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா அவ்வளோதாக்கா.
250 தான். ஓ, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. நீங்கள் அழகா அதுக்கும் வாங்கிக்கலாம். சிங்கிள் மூக்குத்தியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் வாங்கிக்கலாக்கா.
சூப்பருங்கண்ணா. இப்போ வந்து நம்ம கொலுசு வந்து பார்த்துடலாம். சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ப்ராடாக. ஆனால் இதில் கொலுசோட ரேட் என்னண்ணா?
அக்கா இன்னைக்கு ரேட்லேருந்து 33 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க.
33 ரூபா.
ஆமாம், என்னதான் ரேட்டு ஜாஸ்தியானாலும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு தான்.
ஓகே, சூப்பருங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலுசு இதெல்லாம். ஆனால் இதெல்லாம் என்னென்ன வெயிட் வரும்?
அக்கா இதெல்லாம் போட்டால் ஒரு 5 வருஷத்துக்கு கொலுசே மாற்ற வேண்டியாக்கா.
5 வருஷம் வேறு கொலுசு பக்கமே நீங்கள் போக வேண்டாம்.
ஆமாக்கா.
அதுலேருந்து சில வெரைட்டிஸ் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஆமாக்கா.
இந்த மாதிரி திருகாணி மாடலே இருக்குது. இல்லை எனக்கு ஹூக் மாடலில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி சலங்கை மாடல் எனக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ரேட்லேருந்து உங்களுக்கு 30 ரூபா இதில் டிஸ்கவுண்ட் ஆகும். அதை விட கூலி இல்லை, சேதாரம் இல்லை.
செய்குளியர் சேதாரம் Gift இருக்குது மறக்காம.
ஆமாம். ஆனால் அந்த gift கொஞ்சம் காமிச்சிருங்களேண்ணா.
என்னங்கக்கா இந்த வருஷம்
பாருங்க, நீங்கள் இதில் எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு gift வந்து இது கூட வந்துடும். நீங்கள்
5000 ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த Gift 5000 ரூபாய்க்கு எடுத்தால் போதுக்கா.
ஆமாம், இங்கே பாருங்க, செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை.
இன்னைக்கு ரேட்டு ஹோல்சேலு
வாங்கக்கூடிய வெள்ளியிலேருந்து 30 ரூபா கம்மி. அது கூட வந்து பட்டாசு சமானா.
பட்டாசு ஃப்ரீ இந்த வருஷம் தீபாவளிக்கு.
இந்த வருஷம் உங்களுக்கு தான் தீபாவளிங்கண்ணா.
ஆமாக்கா.
பாருங்க, இங்கேயே வச்சிருங்க, நான் அதை அப்பப்போ காமிச்சிக்கலாம்.
அதுதான் ஓகேக்கா.
செம. இங்கே பாருங்கங்க, கொலுசுல வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்களேன். பாருங்க, இதெல்லாம் கொலுசு தான். நீங்கள் வந்து 1300 ரூபாலேருந்து நீங்கள் 20,000 வரைக்கும் கொலுசு நீங்கள் பார்க்கலாம்.
20,000 ரூபாய்க்கு மேலே வரையும்.
நீங்கள் எந்த கொலுசு எடுத்தாலும் இன்னைக்கு போடுற ரேட்லேருந்து 30 ரூபா கம்மி.
ஆமாம், சைக்கிள் சேதம் இல்லை.
சரிங்களா? செய்கூலி சேதாரம் இல்லை, நார்மல் வெளியும் இருக்குது. நீங்கள் வந்து 92.5ல பார்க்குறீங்க அப்படின்னாலும் இருக்குது.
ஆமாம்,
உண்மையாவேங்க, நீங்கள் கோயம்புத்தூர்ல எத்தனை கடைக்கு ஏறி இறங்கிட்டு வந்தாலுமே நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரி மாதிரி எங்கேயுமே கிடைக்காது.
நம்ம கிட்ட வருவாங்க.
மெட்டியில் அதே மாதிரி உங்களுக்கு மெட்டிலையும் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்களேன்.
செயின் எவ்வளோண்ணா ஒரு மினிமம்?
பாருங்க, நான் அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் டிசைன்ஸ் காமிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் அக்கா நீங்கள் டிசைன்ஸ் காமிச்சிருக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு டிசைன்ஸ் காமிச்சிடுறேன். இதனால ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அதில் நீங்கள் டிசைன்ஸ் கேட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். செம கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு கிராம்லேருந்து ஒரு கிராமுக்கு 30 ரூபா தள்ளுபடி பண்ணுறாங்க, Gift கொடுக்குறாங்க.
gift
செம. இங்கே பாருங்க, எல்லாமே திருமண கல்யாணத்துக்கான கொலுசு தான். ப்ராடாக இருக்குது, நல்லா சலங்கையோடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிறிஸ்டல் அந்த பீட்ஸோட வேணும்னா கூட இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
இது முழுக்க முழுக்க கம்மியாக தான் வச்சிருக்கிறோம். இதை விட நம்ம சாம்பிள் தான்.
ஆமாம், ஆனால் இதெல்லாம் சாம்பிள் தாங்க, நம்மளுக்கே தெரியல.
ஆமாம், இதெல்லாம் சாம்பிள் தான், பாக்ஸ் உள்ள இருக்கு.
இங்கே பாருங்க, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்கண்ணா. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. கை வச்சு காமிக்கிறேன் பாருங்க. அந்த வெள்ளி வந்து அப்படி சூப்பராக இருக்குங்கண்ணா.
சும்மா கண்ணாடி மாதிரி தக தகன்னு மின்னுது பாருங்க.
கஸ்டமர் ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. சரிங்களா, செமையாக இருக்குது. இல்லை எனக்கு சிம்பிளாக வேணும், ரொம்ப ப்ராடெல்லாம் வேண்டாம், அங்கங்கே கிறிஸ்டல் யூஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து சூப்பராக வந்து எடுத்துக்கலாம். செமையாக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி வெயிட்டில் வேணுங்கிறதுக்கும் இருக்குது, ஹெவி வெயிட் இருக்குது. உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நம்ம சரவணா ஜுவல்லரியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதான் பாருங்களேன், டிசைன் பாருங்கள், மைனூட்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே அந்த கேஸ்டிங்கில் கொடுத்துருக்காங்க, செம்ம அருமை. இதில் வந்து ஹூக் மாடல். சரிங்களா, நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லை, ஆமாம், சலங்கை வேண்டானாலும் அதுவும் உங்களுக்கு ஓகேங்கண்ணா.
அது சலங்கை வேண்டானாலும் இது தனியாக இருக்குக்கா. கொக்கியான மாற்றி கொடுத்துருவோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலுசு வெரைட்டி. சாம்பிள் கூட உங்ககிட்ட காமிக்கல, ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க. காமிக்கணும்னா 2 நாள் இருந்தாலும் பத்தாது, அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. மெட்டி பார்த்துடலாமாங்கண்ணா? இப்போ பாருங்க, மெட்டிலலாம் உண்மையாகவே சான்ஸே இல்லைங்க. இது பாருங்க, மெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 2 in 1 மோதிரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே. ஆனால் இதுக்கு என்ன நான் ஆஃபர் கொடுக்குறீங்க?
அக்கா இன்னைக்கு ரேட்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா டிஸ்கவுண்ட் தாக்கா. சைக்கிள் சேதாரம் இல்லை. நீங்கள் எடுக்கிற பொருளுக்கு இதுக்கும் கிஃப்ட் இருக்கு.
இதுக்கு Gift இருக்குது. நீங்கள் எது வேணாலும் எடுத்தாலும் உங்களுக்கு வெறுங்கையோட அனுப்பவே மாட்டாங்க.
ஆமாம், கையில் பேக்கையும் கொடுத்து கிஃப்டையும் கொடுத்து அனுப்பிச்சிருவோம்.
ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் ப்ளைன் மெட்டி பார்க்கணும்னு நான் சும்மா ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. மெட்டியில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க பாருங்கள். இதெல்லாமே மெட்டி தான். நான் ஜஸ்ட்டு ஒரு பாக்ஸ் மட்டும் தான் கொட்டியிருக்கேன். இந்த மாதிரி மெட்டி லைக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்க்கலாம். ஜஸ்ட்டு சாம்பிள் தான். நீங்கள் வீடியோ கால் வந்துருங்க, வாட்ஸ்அப் வந்துருங்க. ஆர்டர் அண்ணா எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லைங்க, இதில் ஆன்டிக் ஃபினிஷிங்கில் வேணும் அப்படின்னா கூட அந்த மாதிரி கூட பார்க்கலாம். இதில் ஆன்டிக்கும் வந்திருக்கு, இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் வந்திருக்குது. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இல்லை எனக்கு சிம்பிளாக இந்த மாதிரி சலங்கையோட வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சலங்கையோட கூட நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆன்டிக் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்கண்ணா.
என்ன பாக்ஸ் வச்சு காமிச்சிடுறீங்களா? உங்க வச்சு பாக்ஸ்
சும்மா இது நல்லா இருக்குல்ல பாருங்கள். இந்த ரிங்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது மாதிரி நிறையா இருக்குது சரிங்களா. இதுலேயும் நீங்கள் சாம்பிள்ஸ் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோண்ணா கம்மி பண்ணுறீங்க?
25 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தரக்கா.
25 ரூபா.
கிஃப்ட்டையும் கொடுக்குறோம்.
ஆமாம், இந்த மோதிரம் நீங்கள் ஒரு சாரி மோதிரம் கிடையாது, மெட்டி.
நீங்கள் எடுக்கிற பொருள்
இந்த மெட்டி நீங்கள் ஒரு ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து 20 ரூபா கம்மி பண்ணியும் கொடுக்குறாங்க.
25 ரூபா, 25.
25 ரூபா கம்மி பண்ணி ப்ளஸ் வந்து கிஃப்ட்டும் கொடுக்குறோம்.
ஆமாம், நீங்கள் எடுக்கிற பொருளுக்கு. ஆமாம், நீங்கள் எடுக்கிற 2000 ரூபாய்க்கு மேலே எடுக்கிற கிஃப்ட்டும் தரோம், அதுக்கும் தரோம்.
ஓகே, என்னண்ணா Gift நம்ம இப்போ பட்டாசு கொடுக்குறோம் 5000க்கு மேலே.
பட்டாசு வந்து 5000 பட்டாசுங்க.
பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே, 2000 ரூபான்னு இல்லை, நீங்கள் என்ன பொருள் எடுத்தாலுமே ஒரு Gift கொடுக்குறாங்க.
ஆமாம், நீங்கள் எந்த பொருள் எடுத்தால் gift தாங்க.
அழகான இந்த மெட்டி இந்த மாதிரி நீங்கள் 2000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதுவும் உங்களுக்கு வெள்ளியே, வெள்ளிக்கு வெள்ளியே கிஃப்ட்டும் கொடுத்து செம இல்லை.
மேல்.
இதெல்லாமே தீபாவளிக்காக செம செம ஆஃபர்.
ஆமாம், தீபாவளி பட்டாசையும் கொடுக்குறோம்.
நான் உண்மையாவேமோ நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாக்கா.
இது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கான பேங்கிள் இதெல்லாம்னா
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதே இதுக்கா 25 டிஸ்கவுண்ட் தான்.
ஒரு கிராமுக்கு 25 ரூபா டிஸ்கவுண்ட்டு.
ஆமாக்கா.
இதில் நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த அழகான ஃபோட்டோ ஃப்ரேமு இல்லை, நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் 5000 ரூபாய்க்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா பட்டாசு இந்த Gift எல்லாமே கொடுக்க போகிறாங்க.
ஆமாம், 10,000 ரூபா தான் ரெண்டு பட்டாசு கொடுத்துர்லாக்கா.
கொடுத்துடலாமாண்ணா? சூப்பர்ண்ணா. இங்கே பாருங்க, இதெல்லாம் பேங்கிள்ஸு பெரியவங்களுக்கும் சேர்த்தே வந்து கொடுக்குறாங்க. இதில் நான் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறேன்.
ஆமாங்க,
இதில் நீங்கள் என்ன வேணாலும் அண்ணா கிட்ட இன்னும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க, இல்லாட்டி வீடியோ கால் வந்துருங்க.
வந்துடலாம்.
இது மட்டும் இல்லைங்க, இந்த தீபாவளிக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த 92.5ல இருக்கக்கூடிய நெக்லஸ் அண்ட் ஹாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம், போன தடவை. ஆமாம், போன தடவை பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஏடு போட்டதுமே நிறைய பேர் வாங்கிட்டாங்கக்கா.
பார்த்துடலாமாண்ணா? வாங்கிட்டாங்க போன தடவை.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் அடுத்த கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தாங்க.
ஆ ஆ
அது தீபாவளிக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கோம். உருவம் இல்லாமல் கேட்டிருந்தாங்க, உருவம் இல்லாமல் எடுத்துருக்குறோம்.
ஆ பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 கிராம் நினைக்கிறேன். ஏங்கண்ணா
ஆமாக்கா, வெறும் அக்கா நம்ம 4000 ஒரு 5000 1500 இந்த மாதிரி வருங்க.
5000 ரூபா. ஓகே, இதில் நான் பாருங்க காமிக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு 92.5. அதுவும் உங்களுக்கு கலர் எல்லாம் அப்படிங்கண்ணா போயிருமாங்கண்ணா?
இல்லை இல்லைக்கா, நல்லா இருக்குக்கா. ஆனால் அதே மாதிரி நீங்கள் ரீபாலிஷ் எல்லாம் பண்ணால் நீங்கள் எங்கேயும் வெளியே போகண்டா, நம்ம கடை நானே பண்ணி கொடுத்துறோம்.
நல்லாயிருக்கும், நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். சரிங்கண்ணா. இப்போ 4000லேருந்து நீங்கள் 92.5ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி நெக்லஸ் அண்ட் ஹாரம் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும்.
பாருங்க, இந்த மாதிரி ஃபேன்சியில் பாருங்கக்கா.
ஆ ஓகே.
ஆனால் ரீவேல்யூ இருக்குக்கா.
இது நல்லா இருக்கு.
இன்னொன்று, நீங்கள் மற்ற ஐட்டம் எடுத்தீங்கன்னா வெள்ளி கோல்டு, இதை தவிர நீங்கள் மற்ற எந்த ஐட்டம் எடுத்தாலும் ரீவேல்யூ இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் வெள்ளிக்கு கோல்டுக்கும் ரீவேல்யூ இருக்குங்க.
இருக்கு பாருங்க. இந்த ஹாரத்துக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸும் கொடுத்துருக்காங்க.
ஆ
நெக்லஸில் நிறைய வெரைட்டிஸ்.
ஆமாக்கா, பாருங்க.
பாருங்க, நல்லா அக்கா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்கண்ணா. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படிங்கண்ணா பீஸ் ரேட்டா கிராம் ரேட்டாண்ணா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைட்டுக்காகவே. இல்லை இல்லை, கிராம் ரேட் தான்க்கா. நீ கிராம் ரேட்டு தான்.
எல்லாமே கிராம் ரேட். கிராம் இது கிராமோட ப்ரைஸ் சொல்லு.
அக்கா ஹோல்சேல் ரேட்டுக்கா, எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேலா சொல்லிடலாமாண்ணா?
ஆமாக்கா, சொல்லிருங்க, எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான் அக்கா.
சொல்லுங்கண்ணா ப்ரைஸு.
2500 ரூபாலேருந்து இருக்குதுங்கக்கா.
2500 ரூபாலேருந்து நெக்லஸ் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாருங்க, இந்த நெக்லஸ் எடுத்துட்டா உங்களுக்கு கம்மி தான்.
ஓ சூப்பர்.
பாருங்க, அது 2500 வந்து இருக்கு.
எவ்வளோண்ணா வருது? 2500 ரூபா தான். இந்த நெக்லஸ் பாருங்க, 92.5 சில்வரு, பேக் செயினோட வந்துடும்.
ஆமாங்க, 2500.
ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நெக்லஸ் எல்லாமே 2500 ரூபாலேருந்து இருக்குது. செமையாக இருக்குங்க. ஒரு கிராமோட ரேட் என்னென்னா வருது?
ஒரு கிராமோட ரேட்டு 250 ரூபா வரும்.
250 ரூபா. நீங்கள் மற்ற இடத்துல விசாரிச்சுட்டு கூட வாங்க,
ஆமாம்,
ஆமாங்க,
சரிங்களா? நம்ம கிட்ட கொடுக்குற மாதிரி, ஆமாம், நீங்கள் நம்ம கிட்ட வாங்குற ரேட்டை விட, சாரி, அவங்க கிட்ட வந்து அதிகமாக தான் இருக்கும்.
92.5 சில்வர்க்கா.
நீங்கள் மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணிட்டு கூட எஸ்பி சரவணா ஜுவல்லரிக்கு வரலாம்.
ஆமாம் அக்கா.
தரத்துலையும்
ஆமாம், இதெல்லாம் எடுத்துட்டீங்க வெறும் 3000 தாக்கா வருது.
இது 3000 கிராம் போட்டு அண்ணா செக் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இது 3000 தான் வருது. கிராம் போட்டு செக் பண்ணேன், வெறும் 3000 வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே எந்த ஒரு மேக்கிங் சார்ஜோ எதுவுமே இது பண்ணுறது.
கூலி இல்லை, சேதாரம் இல்லை.
ஆமாம், அதே மாதிரி இந்த பொருள் எடுக்கும்போது இதுக்கு நம்ம Gift தரோம்.
இதுக்கு Gift சூப்பர்ண்ணா.
ஆமாம், இதுக்கு நீங்கள் 5000 ரூபாய்க்கு எடுத்துட்டீங்கன்னா இதுக்கு நாங்கள் Gift தரோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா அப்படியே கழுத்தோட ஒட்டி இருக்கும். குழந்தைங்களுக்கும் போட்டுக்கலாம், நம்மளும் போட்டுக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது.
புரிஞ்சுங்களா? எத்தனை வேணும்
இல்லை இந்த காசு மாலை இந்த மாதிரி வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
சைஸ்?
பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் எப்படி வரும், நான் அந்த நகாஸ் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. இதில் அங்கங்கே ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஜூமிங்லேயே காமிக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 250, சரிங்களா? நீங்கள் அதிலே நீங்கள் என்ன வெயிட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சார்ஜஸ் கொடுத்து இந்த மாதிரி Haram அண்ட் நெக்லஸ் எல்லாமே அப்படியே உங்களுக்கு அச்சசப்பில் வந்து கோல்டு ஃபினிஷிங்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 2 அடுக்கில் வந்துருக்குது. இதெல்லாம் லைட் வெயிட், இந்த கேரளா பேட்டர்ன் மாதிரி வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சூப்பர் சூப்பருங்க. நான் காமிச்சா காமிச்சிட்டே இருக்கலாம் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செயினும் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். எவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் இதெல்லாமே இப்போ வந்தது தான்.
ஆமாக்கா, இப்போ நம்ம சப்ஸ்கிரைட்டுக்கு ஃபர்ஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இவங்களுக்காகவே ஆர்டர் பண்ணி எல்லாம் வர வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா. போன தடவை எப்படிங்கண்ணா இருந்துச்சு மூவிங்லாம்?
இதை அக்கா எல்லாரும் நல்லா வாங்கிட்டாங்கக்கா. அவங்க என்ன சொன்னாங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தலைங்க, அவங்களுக்கு ஐட்டம் பத்தலை.
நல்லா வாங்கிட்டாங்க. இங்கே பாரு. இது பாருங்க, கோபி செயின் தான், நல்லா இருக்குது.
ஆமாக்கா,
இது வந்து தங்கம் கிடையாதுங்க, வெள்ளி தான். எல்லாமே 92.5 சில்வரு. கிராம் வந்து உங்களுக்கு 250க்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே உங்களுக்கு கலர் எல்லாம் போகாது, அவ்வளோ சீக்கிரம் போகாது. அப்படிதானுங்கண்ணா?
இருக்கு, கேரண்டி இருக்குக்கா. பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம்லாம் நல்லா நிற்கும்.
கேரண்டி இருக்கு.
அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் பாலிஷ் பண்ணாலும் எங்ககிட்ட கூட நாளே பண்ணி தரோம்.
நம்மளே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ
சூப்பர் சூப்பருங்கண்ணா. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா செயின் வெரைட்டிஸ் தான், ரொம்ப நல்லா இருக்குது. இது கம்மி வெயிட், இதெல்லாம் 8 கிராம் மட்டும்தாங்க. இது நீங்கள் அப்படியே கோல்டு மாதிரி வாங்கி போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி கோல்டு ஃபினிஷிங்கில் நெக்லஸ் அண்ட் Haram chain எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம தாலி கொடியை கூட வந்து யூஸ் பண்ணலாம். இதுலேயே முகப்பு பேட்டர்னில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி முகப்பு வச்சு இந்த மாதிரி கூட வந்து கொடுக்குறாங்க. காமிக்கிறேன் பாருங்களேன்.
இது வந்து கயிறு செயினில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாமே நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரியில் கொடுக்குறாங்க. ஒரு கிராம் 250 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. மினிமம் 2000 ரூபா, நீங்கள் 1000 ரூபா அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணாலே உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம், இந்த தீபாவளிக்கு 5000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க. அது
5000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்டாசு
பட்டாசு. இதே இப்போ 10,000 கிடந்தா ரெண்டு பட்டாசு வாங்கிக்கலாங்க.
ரெண்டாக வாங்கிக்கலாம். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, செம ஆஃபர் கொடுத்துருக்கீங்கன்னா.
ரெண்டா வாங்கிக்கலாங்க.
இன்னும் அடுத்தடுத்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாங்கண்ணா.
ஆமாக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொம்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலச சொம்பு. இதுலேயே பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி சொம்பாக்காது.
சீல் பண்ணாலும்
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொம்பெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி வெசல்ஸு எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளாட் உங்களுக்கு வந்து 20 ரூபா ஒரு கிராமுக்கு.
அரை கிலோ இருக்கு.
நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன போர்டு ரேட்டோ, ஏன்னா இப்போ தங்க வெள்ளி ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஏறிட்டே தான் போகுது. அதனால் இன்றைக்கி ஸ்டாண்டர்ட் ரேட் நம்மளால் சொல்ல முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் இந்த இதெல்லாம் வைக்கக்கூடிய இது பூஜா ரூமுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எந்த பொருளை நீங்கள் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போர்டு ரேட்லேருந்து 20 ரூபா கம்மியாகவும் கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரியான நீங்கள் ஒரு 5000 10,000க்கு மேலெலாம் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் சைஸ் வரையும் வச்சுருக்காங்க இல்லையா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கான ஒரு Gift சரிங்களா. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளி ஃபோட்டோ ஃப்ரேம் தான், அப்படிதானக்கா? சூப்பராக இருக்குங்கக்கா. இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் உங்ககிட்ட தான் கிடைக்கும். செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரஸ்வதி விநாயகர், லக்ஷ்மி சரஸ்வதி விநாயகர் இந்த மாதிரி கூட இருக்குது. இல்லை எனக்கு இதில் வந்து அல்லாவோடது வேணும், ஏசுவோடது வேணும்னா கூட அதுவும் இருக்குது சரிங்களா. அவங்கவுங்க மதத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கிஃப்ட்டை கூட நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குது. ஜஸ்ட் சாம்பிளாக உங்களுக்கு காமிக்கிறேன். சந்தன கிண்ணத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. இதே காமாட்சி விளக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் 10 கிராம்லேருந்தே கிடைக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுலேயே பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது. இல்லை இந்த விளக்குலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மயில் வந்து மேலே வந்து இந்த மாதிரி 5 முக விளக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்கே ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயே குங்குமச்சிமிழ் சலங்கை வச்ச மாதிரியான குங்குமச்சிமிழ் கூட பார்த்தீங்கன்னா இருக்குது. கலச சொம்பு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே லைட் வெயிட்லேருந்து உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தட்டு செமையாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குதுங்க. உண்மையாகவேங்க நம்ம எஸ்வி சரவணா ஜுவல்லரியில் நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் என்ன வெளியில் பார்க்கணுன்னாலுமே நம்ம எஸ்வி சரவணா ஜுவல்லரியை வந்து விசிட் பண்ணுங்கள். இவங்களோட contact number, address and details எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நம்ம வந்து அப்டேட் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப செம, சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஆஃபர்ஸும் அதே மாதிரி தான் சரிங்களா. ஆஃபர்லாம் பயங்கரமான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த கொடுங்களேன். உண்மையாவேங்க எனக்கு இந்த ஆஃபர் ரொம்ப பிடிச்சிது சரிங்களா. இதில் வந்து சின்ன சைஸ்லேருந்து ஆனால் அந்த கொடுங்கண்ணா. மினிமம் நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு 1000 ரூபாய், அதான் வெறுங்கையோட யாரையுமே அனுப்புறதில்லை அப்படி தானேங்கண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக்கா.
1000 ரூபாய் 2000 ரூபாய்க்குலாம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குட்டி குட்டியான ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுக்குறாங்க. இல்லை கொஞ்சம் பல்காக பர்ச்சேஸ் அண்ணா அப்படியே இந்த பட்டாசு கொடுத்துருங்களேண்ணா.
ஆமாக்கா.
பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பட்டாசு, தீபாவளிக்கு எனக்கு பட்டாசு வாங்கிக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பட்டாசுலாம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்ஸ் நான் எப்பயுமே இதை நான் வச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கிஃப்ட்ஸை கூட வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் மினிமம் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பாக்ஸ் கொடுக்குறாங்க. இதுலேயே நீங்கள் 10,000 ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா 2 பாக்ஸ் கொடுத்துருவீங்க.
ஆமாக்கா, பாருங்க, 21 பட்டாசுக்கா.
காம்போ பேக்கு.
காம்போ பேக்கு பார்த்தீங்கன்னா 21ன்னா பேக்கேஜ் இருக்குது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர். எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியான ஒரு கிஃப்ட்டை தான் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கேட்ட அண்ணாகிட்ட வந்து வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு
மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நீங்களும் பார்த்து பயன்பெறுங்க.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இது மட்டும் இல்லைங்க, இந்த இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக்கு ஷார்ட்ஸ்லலாம் வந்துருங்க. அதில் இன்னும் நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து அதுலேயுமே நம்ம ஆஃபராக வந்து கொடுக்க போகிறோம். சரியா? Okay, thanks, thank you friends. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.